அயன் சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion Date Syrup.
தினமும் 2 ஸ்பூன்.
தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளம் அருகே மின்னல் தாக்கியதில் வயலில் வேலை பார்த்துக் கொண்டிருந்த விவசாயி உயிரிழந்தார். பெண் தொழிலாளர்கள் 3 பேர் படுகாயமடைந்தனர். காடல்குடியைச் சேர்ந்த குருமூர்த்தி என்பவர் தனது விளைநிலத்தில் பணியாளர்கள் 8 பேருடன் சேர்ந்து மிளகாய், வெங்காய பயிர்கள் நடவு செய்தபோது மின்னல் தாக்கியதில் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார்.
அயன் சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion Date Syrup.
தினமும் 2 ஸ்பூன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.